கௌதம் சிலா நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. Indira நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ரொமான்டிக்கா. என்ன நீ இப்படியெல்லாம் கேட்டுட்டு இருக்க? நான் இப்படியெல்லாம் கேட்க மாட்டேன்னா எல்லாரோட கடமையும் டான் டான் நடக்குது, நமக்குள்ளே எதுவுமே நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என்ன கேட்குற என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. அப்படியா, நான் இப்போ என்ன கேட்குறேன் உனக்கு புரியலையா அப்படின்னு சொல்லி சுற்றி வளைச்சி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம கௌதம். இதை கேட்டோன்னு வந்தது புரியுது புரியுது, ஆனால் நான் செஞ்சு முடிக்க வேண்டிய கடமையெல்லாம் இருக்குது, மற்றவங்கெல்லாம் வந்து சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கணும்ல, அதுக்கப்புறமேட்டு நம்ம எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். அதெல்லாம் முடியாது, அம்மா உன்னை ஏற்றுக்கிட்டாங்க, அது மட்டும் இல்லாமல் உனக்காக ராகினி சித்தி வந்து வெளுத்தெடுத்தாங்களே, இதெல்லாம் நான் நோட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்படி இருக்கும்போது கூடிய சீக்கிரம் நீயும் ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன்னு வச்சுக்கேன், அப்புறம் என்ன ரொம்ப சந்தோஷம்தான். எல்லாரும் வந்து புள்ளத்தாச்சியாக இருந்தால் ரொம்ப ஹாப்பியாக தானே இருக்கும், வீடு ஃபுல்லாக குழந்தைங்களோட நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கலாம், என்னால் இதுக்கு மேலேயும் காத்துட்டு இருக்க முடியாதுங்கிற மாதிரி ரொமான்டிக்காக வந்து பேசுகிறாங்க நம்ம கௌதம். அந்த இடத்துல வெயிட் பண்ணுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எதுக்கு வெயிட் பண்ணோம், ஏன் பொண்டாட்டி தானே நீ அப்படின்னு சொல்லி ஹக் பண்ணி கிஸ் பண்ணலான்னு இருக்கிறப்ப கௌதம் வந்து தள்ளி விட்டுட்டு அப்படியே குடுகுடுன்னு போகிறாங்க. ஒரு பக்கம் கதிரை வந்து உசுப்பேத்துற மாதிரியே பேசுகிறாங்க. ஜேபி நீ ஜெயிக்கணும்னா எல்லாரையும் கீழே தள்ளினா தான் உண்டுண்ணா வந்துடணும்ப்பா, நானும் அப்படி தான் எல்லாருக்கும் வந்து ஈவர்க்கெலாம் காட்டாமல் தள்ளி விட்டுட்டு தான் வந்திருக்கேன், இதை வச்சே வந்து கண்டுபிடிச்சிருக்கணும் நம்ம கதிரை அந்த இடத்துல. அப்போனா நம்ம மாமனாரையும் இது மாதிரி தானே மாட்டி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்கலாம். இருந்தாலும் கௌதம் மேலே வச்சிருக்கிற ஈகோனாலையும் Indira வந்து என்ன வாழ்க்கையை வாழ விடாமல் பண்ணிட்டாங்கிற கோவத்தினாலையும் அந்த இடத்துல வந்து தப்பான முடிவுக்கு வராங்க. ஜேபி வந்து ஒரு பொருளை வந்து கொடுக்குறாங்க. சரி சார், நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே நான் எல்லாத்தையும் வந்து பண்ணிடுறேன் சார், எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாகி நிற்கிறாங்க அந்த இடத்துல நம்ம கௌதம்லேருந்து எல்லாரும். என்ன Indira நீ மாட்டுக்கு விலகி விலகி போறியே அப்படின்னு சொல்லும்போது வெளியில் வந்து கபடி விளாண்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை வந்து சுபா வந்து பார்த்துட்றாங்க. ஓகே ஓகே அப்படின்னு சொன்னோன்னே திருப்பியும் கொடுக்கணும்னு வந்துடுறாங்க. என்ன கௌதம் வெளியில் எனக்கு எவ்வளோ அசிங்கமாயிடுச்சு பத்தியா? என்னது அசிங்கமா, என்ன நினச்சிட்டு இருக்க? நீ தானே என் பொண்டாட்டி, நான் தானே உன் கூட வந்து ஓடி பிடிச்சி விளையாடணும், நீ வந்து மல்லு கட்டுற, இதுவும் நல்லா தான் இருக்குங்கிற மாதிரி கௌதம் வந்து சூப்பராக அந்த இடத்துல பேசிகிட்டு இருக்காங்க. ஏய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி பெட்டில் வந்து ரெண்டு பேரும் வந்து பொத்துன்னு வந்து விழுவுறாங்க. நான் செஞ்சு முடிக்க வேண்டிய கடமை சின்னது தான், அக்காவோட வாழ்க்கை வந்து சரியாகணும். கதிர் மாமா வந்து இப்போதைக்கு என்ன நிலமையில இருக்காருன்னே தெரில, ஹேமாக்கு நல்லபடியாக வந்து குழந்தை பிறக்கணும், அது மாதிரி லிஸ்ட் வந்து போட்டுகிட்டே இருக்காங்க. எனக்கு இன்னொரு ஆசையும் இருக்குது. என்ன ஆசை இருக்குது நம்ம ரெண்டு பேருக்கும் அப்படின்னு சொல்லி வச்சு பேசுகிறாங்க. இரு கௌதம், நான் வந்து IAS exam எழுதிட்டேன், நான் கலெக்டர் ஆகி ஊருக்கு வந்து சேவை செஞ்சு நான் பேரு புகழோடு இருக்கணும், அத்தை என்ன மன்னிக்கணும். அடேங்கப்பா இன்னும் வந்து ஏகப்பட்ட விஷயம் வச்சிருப்பா போல இருக்கு, இதை நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாக இருக்குன்னு சொல்லி ரொம்ப சோகமாக வந்து பேசுகிறாங்க கௌதம்.
நீயாவது என்னை புரிஞ்சுக்கிட்டே அப்படி போடி போக்கத்தோல இப்படியே போச்சுன்னு வச்சுக்கேன் அவ்வளோதான், எனக்கு வந்து கிழவனா வர வரைக்கும் நம்ம குழந்தையே பிறக்காதா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்ன கௌதம் நீயும் புரிஞ்சிக்காம பேசினா எப்படி? மற்றவங்கெல்லாம் சந்தோஷமாக நிம்மதியாக இருந்து அவங்க வந்து கஷ்டமே இல்லாமல் இருந்தால் தானே நம்ம ஹாப்பியாக இருக்க முடியும். நமக்கு என்ன ஆக போகுது, வயசு ஏகப்பட்டது இருக்குல்ல, ஏண்டி என்னை போட்டு பாடாப்படுத்துற, என்னால் சுத்தமாக முடியலங்கிற மாதிரி கௌதம் வந்து அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. நான் இப்போ உன்னை கிஸ் பண்ண தான் போகிறேன்னு சொல்லி கிட்டக்க வந்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல. திருப்பியும் தள்ளி விட்டாங்க. தள்ளி விட்டுட்டு குடுகுடுன்னு ஓடுறாங்க நம்ம Indira. இனிமேட்டு நான் உன்னை சும்மா விடுறதா இல்லைன்னு சொல்லி அப்படியே வந்து சுத்த ஆரம்பிச்சு ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு மெலோடியான சாங் போட்டுட்டு காவியாவும் சுபாவும் பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு வீடியோ வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஹேமா வராங்க. என்னக்கா தூங்கி ரெஸ்ட் எடுக்கலாம்ல, அதான் முடியலல்ல, தனியாக இருந்தா எனக்கும் கடுப்பாக தான் இருக்குது, என்ன வீடியோ பார்க்குறீங்க சுபாக்கா அப்படின்னு சொல்லி ஹேமா வந்து அன்பா பசுமை கேட்கும்போது, என் புருஷன் செந்தில் வந்து இது மாதிரி வீடியோலாம் பார்த்து என்கரேஜ் பண்ணி நல்லபடியாக வந்து இருக்கணும், நீ வந்து ஸ்பீச்சை சூப்பராக பேசணுங்கிற மாதிரி சொன்னோன்னே காவியா ஃபேஸ் வந்து சின்னதாயிடுச்சு. ஹேமா ஹஸ்பண்டும் தங்கமானவர், செந்திலை பற்றி நம்ம கேட்கவே வேணாம், அவர் போல் ஒரு உத்தமனை பார்க்கவே முடியாது, சுபாக்காக்காக என்ன வேணாலும் செய்வார், ஆனால் கதிர் மட்டும் என்னை புரிஞ்சுக்காமையே என்னை தள்ளி வச்சிருக்காரு, நாங்கள் ரெண்டு பேரும் சிரித்து பேசி ரொம்ப நாள் ஆச்சேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம காவியா. என்னடா உன் மனசில் ஏதோ ஒரு என்ன ஓட்டம் ஓடிட்டு இருக்கு, எங்கள் ரெண்டு பேரும் ஹஸ்பண்டை பற்றி யோசிக்கிறியா, கதிர்க்கு உனக்கும் பிரச்சனையான்னு சுபாவும் ஹேமாவும் கரெக்டாக வந்து கேட்குறாங்க. ஐயோ இதை பற்றி கேட்டால் பிரச்சனையாயிடுமே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி கொஞ்சம் வந்து நக்கலாக வந்து பேசுகிறாங்க நம்ம காவியா. சிரிச்ச முகமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஓ இப்படியெல்லாம் பேசிட்டா நான் வந்து எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நினச்சிருவேனா, உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, இது எனக்கு தெள்ள தெளிவாக தெரியுது, அது மட்டும் எனக்கு சந்தேகமே இல்லை. ஆனால் நீ ஏதோ ஒரு விஷயத்த வந்து மறைக்கிற மழுப்புற, என்ன விஷயம் இப்போ சொல்லனா பரவாயில்ல, அப்புறமேட்டு சொல்லிடு உனக்கா தோன்றப்ப அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து பேதரிச்சு அவன் வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம காவியா கதிர் கரெக்டாக வந்துட்டாங்க அந்த இடத்துல. என்ன ஆச்சு, நீ எங்கே போயிட்டு வந்தேன்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம ஹேமாவும் சுபாவும் சும்மா வெளியில் போயிட்டு வந்தேன். கவியா சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏய் உன் புருஷன் உன்னை தானே சாப்பிட்டியான்னு கேட்குறாப்புல, சொல்ல வேண்டியதானே. ஆ சாப்பிட்டேங்க, இப்படியெல்லாம் பேச மாட்டாரே, என்ன பண்ணுறது, கையில் வந்து ஒரு பொருள் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், நான் சகஜமான முறையில் வந்து இருக்கணும் இல்லை, அதுக்காக தான் இப்படிலாம் கேட்க வேண்டியதாக இருக்குன்னு சொல்லிட்டு ரூமுக்கு வந்து போகிறாங்க. பெட்டில் அந்த பொருள் வைக்கிறாங்க. இதை எங்கே வைக்கலாம், பெட்டு கடியில் வச்சா நாளைக்கு பெட்ஷீட் மாற்றுறேன்னு சொல்லி மாட்டிப்போம். ஸ்டோரேஜ் கட்டிலோட ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் கிட்ட வந்து இடம் இருக்கு போல இருக்குது, தலைமாட்டுக்கு மேலே. அதை திறந்து பார்க்குறாங்க. ஐயோ இதை வச்சாலும் வந்து மாட்டிப்போமே, இப்போ என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல, கட்டிலில் வச்சாதான் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு கட்டிலில் வச்சாலும் மாட்டிப்போங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. பீரோக்குள்ளே காவிய புடவைக்குள்ளே வச்சிடலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நமக்கு கதிர். அப்போன்னு பார்த்து ரூம்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த அம்மா பால் சாப்பிட்டு போ, அவருக்கும் கொடுத்துட்டு போ அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் அவரெல்லாம் கேட்க மாட்டாருமா, நான் மட்டும் குடிக்கிறேன், தேவையில்லாத அணியெல்லாம் என்னால் பண்ண முடியாதுன்னா மடக்கு மடக்குன்னு வந்து குடிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம பால் வந்து காவியா வந்து குடிச்சிடுறாங்க. புடவைக்குள்ளே வந்து வைக்கிறாங்க. வச்சு முடிச்சோன்னு வந்து மாப்பிள்ளைக்கும் கேள்வி, அவர் ஒரு நாள் வேணான்னு சொன்னால் என்றைக்குமே வேணான்னு சொல்வியா, பால் குடிச்சாதான் நல்லா இருக்கும், நீ சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு சொன்னா சரிம்மா நான் போய் கேட்குறேன்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு வந்து உள்ளே வந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து கதிர் வந்து பீரோக்குள்ளே வந்து திரும்பி பார்க்குறாங்க அந்த இடத்துல. அது மாதிரி காட்டி எபிசோட் வந்து அருமையாக மாசமே முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.